எதற்காக பரிசு தர வேண்டும் என்றால், ஒரு தமிழ் அறிஞர் டாக்டர் வி.சே. கந்தசாமி என்பவர் சொல்லுவார், வேண்டும் என்றால், உதாரணமாக ஒரு பள்ளி குழந்தையை உற்சாகப்படுத்த வேண்டும் என்றால் பாராட்டு கொடுப்பதுதான் பெரிய பரிசு. அதுபோல் இப்படிப்பட்ட மருத்துவருக்கு இந்த டாக்டர் ரமேஷ் அவர்களுக்கும் மேடையில் எனது பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி கூறி வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த இனிய நிகழ்ச்சியை ஏற்பாட்டாளர் டாக்டர் ரமேஷ் எத்திக்ஸ் அந்த மாரல் இருக்கிறதே, அது போன்ற அனைத்து குணங்களையும் ஒருங்கே அமைத்துள்ள மருத்துவர் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் சதாசிவம் பெற்றுள்ளார். 80 ஆண்டுகளை பூர்த்தி செய்து 1000 பேர் ஒரு மகானவர். அவருடைய பணி மேலும் சிறக்க நம்ம.
திருக்குறள் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் ரமேஷ் அவர்களே, இந்த அறிவார்ந்த சபையிலே, ஏன் நான் அறிவார்ந்த சபை என்று சொல்கிறேன் என்றால், இங்கே சாதாரணமானவர்கள் யாரையும் நான் பார்க்கவில்லை. சிவசாமி, ஆர்.ஆ. ஈஸ்வரமூர்த்தி, அதே போல நல்லுசாமி, இப்படி ஏராளமான தொழில் அதிபர்கள் இந்த அவையிலே கூடியிருக்கிறீர்கள். மிகச்சிறந்த தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள், சான்றோர்கள் இந்த சபையிலே நிறைந்திருக்கிறீர்கள். டாக்டர் சதாசிவம் அவர்களுடைய குடும்பத்தார் இங்கே முன்வரிசையிலே அமர்ந்து தங்கள் குடும்ப தலைவனுக்கு நடக்கிற இந்த மகத்தான ஒரு பாராட்டை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவேதான் இந்த சபையை அறிவார்ந்த சபை என்று நான் சொல்கிறேன். அன்பிற்குரியவர்களே, அதிகாலை நடைபயிற்சியில் எங்காவது ஒரு பக்கம் சந்திப்பது எனக்கு வழக்கம். ஒரு தொப்பி அந்த புல்லாயெல்லாம் போட்டுக்கொண்டு அவர் நடந்து வருகிற அந்த வேகம், நடந்து வருகிற வேகத்திலும் எதிரிலே 50 ஆண்டுகளுக்கு முன்னால் மருந்துகளை துவங்கி இந்த அளவுக்கு மருத்துவ வசதி பெருகாத காலச்சூழலில் அவரையெல்லாம் தெய்வமாக மதித்து நாங்கள் எல்லாம் மருந்துகளை நடத்தியவர்கள் என்ற வகையிலே கண்ணிலே பார்வையிலே பட்டால் நின்று ஒரு வணக்கம் செலுத்தாமல் செல்ல மாட்டார். ஆனால் அந்த நரசிம்மபுரத்தின் அந்த 4 முக்குகளிலே ஒரு முக்கில் இருவரும் சந்திப்போம். வணக்கம் செலுத்திவிட்டு நடக்க ஆரம்பித்தால் நான் இரண்டாவது முக்கம் செல்வதற்குள் அவர் மூன்றாவது முக்கம் தாண்டி நான்காவது முக்கத்துக்கு வந்துவிட்டார். எனவேதான் அவரை நான் திரையுலக மார்க்கண்டேயன் என்பதை போல மருத்துவ உலக மார்க்கண்டேயன் என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். மரியாதைக்குரிய திருக்குறள் அறக்கட்டளை தலைவர் டாக்டர் ரமேஷ் அவர்கள் மூத்த மருத்துவராகிய மனிதநேய மருத்துவராகிய டாக்டர் சதாசிவம் அவர்களை பாராட்ட வேண்டும் என்று கடந்த பல மாதங்களாக இதற்கான ஆர்வத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார். அந்த நல்ல பொழுது இன்றைக்கு கனிந்திருக்கிறது. அவர்களுடைய இந்த அழைப்பிலே இருக்கிற வார்த்தைகளே அவரை பற்றி முழுமையாக தெரிய வரும். காரணம், நெடிய நீண்ட காலமாக சீரிய சிறப்பான மனிதாபிமான மருத்துவ சேவையை பாராட்டி இந்த விருது வழங்கப்படுகிறது என்று அற்புதமாக அந்த அழைப்பிதழிலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அத்தகைய ஒரு மகத்தான மனிதருக்கு நடக்கிற பாராட்டு விழா இது. இன்றைக்கு காலையில் ஒரு புத்தகத்தை படிக்கிற பொழுதுதான் வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் மிகச் சிறப்பாக 40 பக்கத்தில் ஒரு புத்தகத்தை எழுதி அந்த புத்தகத்தின் வெளியீட்டு விழாவை நடத்துகிறார். சர்ச்சில் அவர்களுக்கு மிக நெருங்கிய நண்பர் ஒருவர் அந்த புத்தக வெளியீட்டுக்கு வருகிறார். வருகிறவர் சர்ச்சிலை பார்த்து கேட்டார், ஏன் உங்களுக்கு நேரமே கிடைக்கவில்லையா என்று கேட்டார். சர்ச்சில் அவரை பார்த்து கேட்டார், எதற்காக நேரமே கிடைக்கவில்லையா என்று கேட்கிறீர்கள் என்று கேட்டபோது அவருடைய நண்பர் சொன்னார், ஒரு 200 பக்கத்தில் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாமே, 40 பக்கத்தில் முடித்து விட்டீர்களே, உங்களுக்கு நேரமே கிடைக்கவில்லையா என்றார். அதற்கு சர்ச்சில் சொன்ன பதில், எனக்கு நேரம் கிடைத்திருந்தால் 40 பக்கம் கூட செலவழித்திருக்க மாட்டேன், 4 பக்கமாக சுருக்கி இந்த கருத்துக்களை மக்களுக்கு கொடுத்திருப்பேன் என்று சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே டாக்டர் சதாசிவம் அவர்களை பாராட்டுவதற்கு பக்கம் பக்கமாக நாம் தேடிக்கொண்டிருக்க வேண்டியதில்லை. 4 வரிகளிலே அந்த மாமனிதரை பாராட்டினாலே மிகச்சிறந்த பாராட்டாக அமையும். ஒரு நல்ல மனிதரை வரலாற்றில் மருத்துவ வரலாறு எழுதப்படும் போது அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் தவறாமல் இடம்பெறுகிற ஒரு உயர்ந்த மனிதருக்கான பாராட்டு விழா இந்த ஒப்பற்ற பாராட்டு விழா. நம்முடைய வேலுச்சாமி ஐயா அவர்கள் மிக சிறப்பாக சொன்னார்கள். அறிவியல் அறிஞர் வாசை குழந்தைசாமி, பாராட்டை மிஞ்சும் ஒரு பரிசும் இல்லை, பதவி பணம் எதுவும் அதற்கு ஈடு இணையும் இல்லை, போராட்டம் மிக்கதடா இந்த உலகம், புத்துணர்வின் தேடியடா போற்றும் சொற்கள் என்று சொல்வார்கள். இன்றைக்கு டாக்டர் சதாசிவம் அவர்களை ஒரு 200-300 பேர் சேர்ந்து அவருடைய குடும்பத்தாரெல்லாம் எதிரிலே அமர்த்தி அவருடைய அருமை பெருமைகளை சிறப்புகளை சொல்லுகிற பொழுது இன்னும் ஒரு 50 ஆண்டு காலம் அவர் இந்த மருத்துவ பணியை நல்ல தூக்கத்தோடும் ஆக்கத்தோடும் செய்வார் என்பதுதான் இந்த பாராட்டு விழாவினுடைய சிறப்பாகும். இரண்டாவது, பாராட்டை கொடுப்பவர் யார்? பாராட்டு கொடுக்கிறார்கள் என்பதற்காக கொடுக்கிற இடத்தெல்லாம் பெறுவது பாராட்டு. இந்த தமிழகம் எங்கும் இருக்கும் மாணவர்களை எல்லாம் இணைத்து இதே மண்டபத்திலே மிகப்பெரிய போட்டியை நடத்தி லட்சக்கணக்கிலே பரிசு வழங்கிய ஒரு மிக உயர்ந்த அமைப்பாகிய திருக்குறள் அறக்கட்டளை வழங்குகிற இந்த விருது அவருக்கு உண்மையிலேயே மிகவும் பெருமை சேர்க்கிற விருதாக இருக்கும். கர்ணனுக்கு பின் கொடை இல்லை என்று சொல்வார்கள், கார்த்திகைக்கு பின் மழை இல்லை என்று சொல்வார்கள். இன்றைக்கு புதிதாக ஒன்றை சேர்த்திருக்கிறார்கள், ரமணின் கொடை இல்லை, கார்த்திகைக்கு பின் மழை இல்லை என்பதைப் போல டாக்டர் சதாசிவம் அவர்களுடைய அப்பழுக்கற்ற அந்த தூய பணியை அவர் கரூரிலே இந்த பணியிலே சேர்ந்த அந்த காலை பொழுதை, அந்த பொழுதை சில நண்பர்களிடம் நான் கேட்டேன். காரணம், நான் 70களிலே கரூர் வந்தவன். அதற்கு முன்னர் அவர் தன்னுடைய மருத்துவ படிப்பை முடித்து தர்மபுரியிலே மிகப்பெரிய குடும்பத்திலே தானும் ஒருவனாக ஒரு 8 பேர் கொண்ட குடும்பத்திலே ஒருவராக பிறந்து மிகச் சிறப்பான பெற்றோர்களாலே அன்பூட்டி வளர்க்கப்பட்டு தன்னுடைய கல்வியை பல தளங்களில் உயர்த்தி மருத்துவராகி கரூருக்கு வந்தபோது அவரை நீங்கள் எப்படி பார்த்தீர்கள் என்று காலையிலே சிலரை கேட்டேன். பலர் சொன்னார்கள், ஒரு ஜெமினி கணேசனை பார்த்தோம் என்று சொன்னார்கள். ஒரு ஜெமினி கணேசனை போல அவ்வளவு அழகாக ஒரு சைக்கிள் ஓட்டி கொண்டு அந்த ஆஸ்பத்திரிக்கு வருவார். சைக்கிள் தான் அப்ப அவருக்கு வாகனம். அந்த சைக்கிளுடைய முகத்திலே நாங்கள் கோபத்தை பார்த்ததே கிடையாது என்று சொல்லுகிறார்கள் மூத்த பெருமக்கள். அவருடைய பொலிவான அந்த முகம், சில முகங்களை பார்த்தால் கோபம் வரும், சில முகங்களை பார்த்தால் பயம் வரும், சில முகங்களை பார்த்தால் அச்சம் வரும். ஆனால் அன்பு கொண்டு அவருடைய முகத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள் மூத்த கரூர் வாழ் பெருமக்கள். அப்படி அரசு மருத்துவமனையிலே ஒரு ஜெமினி கணேசனை போல சைக்கிள் ஓட்டி கொண்டு வந்து பணியை துவங்கி தான் தர்மபுரியிலே அந்த செழிப்பமான மாவட்டத்திலே பிறந்திருந்தாலும் கூட கரூர் பகுதி மக்களுடைய அன்பு வயப்பட்டு இந்த ஊரிலேயே தன்னுடைய பணியை துவங்கி அந்த இப்பொழுது மருத்துவமனை இருக்கிற அந்த பகுதியிலேயே தன்னுடைய மருத்துவ சேவையை ஆரம்பித்து மிக அற்புதமாக அந்த மருத்துவ சேவையை செய்து வருகிற மருத்துவர் டாக்டர் எஸ். சதாசிவம் அவர்கள். பலரும் சொன்னதைப் போல, காசு இல்லையா போ, காசு இருக்கா இருக்கிறத கொடு, ஊருக்கு போக காசு இல்லையா இந்த நான் பணம் தர்றேன், மருந்து வாங்க காசு இல்லையா ஃப்ரீ மெடிசன்ஸ் இருக்கு இந்த சாப்பிடு, தன்னால முடியவில்லையா இன்னொரு மருத்துவருக்கு அழகான பரிந்துரையோடு அனுப்பி வைக்கிற பண்பு. ஏனையா எல்லோரும் மருந்து கடை துவங்குகிறார்களே, நீங்கள் ஒரு மருந்து கடை ஆரம்பிக்கலாமே என்று ஒரு முறை கேட்டோம். ஏனையா எல்லோரும் பரிசோதனை நிலையம் ஆரம்பிக்கிறார்களே, நீங்கள் ஒரு பரிசோதனை நிலையம் ஆரம்பிக்கலாமே என்றெல்லாம் கூட கேட்டோம். அப்பொழுது அவர் சொன்ன பதில், மருந்து கடை என்று ஒன்று நான் ஆரம்பித்து விட்டால் சில சபலங்களுக்கு அடிமையாகிவிடக்கூடும். அவன் ஒரு கார் தர்றேன், அதுக்காக அந்த மருந்தை எழுத வேண்டியது வரும், அந்த மருந்தையே நான் பரிந்துரைக்க வேண்டியது வரும். இது பொதுமக்கள் மத்தியில் என்னுடைய தூய்மைக்கும் நேர்மைக்கும் வாய்மைக்கும் பெருமைக்கும் இழுக்காக வந்து விடுமோ என்ற காரணத்தினாலே அதற்குள்ளே நான் போகவில்லை என்று அடக்கமாக பதில் சொன்ன மாமனிதர் டாக்டர் சதாசிவம் அவர்கள். மிக அழகாக வீரப்பன் அவர்கள் சொன்னார்கள், ஐயா வீரப்பன் அவர்கள் சொன்னார்கள், ஸ்பரிச தீட்சை என்று ஒன்று உண்டு. வீரத்துறவி சுவாமி விவேகானந்தரை ராமகிருஷ்ண பரமஹம்சர் பரிச தீட்சையின் மூலமாகத்தான் கடவுளை காண்பித்தார் என்பது வரலாறு. சிலருடைய கரங்கள், நோயுற்றவர்களுடைய கரங்களை பிடிக்கிற பொழுதே நோய்கள் பறந்து போகும். அதற்கு பேர் ஸ்பரிச தீட்சை என்று பெயர். எனவேதான் வீரப்பன் அவர்கள் சொன்னார்கள், ராசியான டாக்டர் என்று சொன்னார்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்பதற்கேற்ப வருகிற நோயாளியை ஒரு குடும்ப டாக்டர் மிக முக்கியம் என்று பலரும் இன்றைக்கு பரிந்துரைக்கிறார்கள். பல பேருடைய குடும்ப டாக்டர் டாக்டர் சதாசிவம் அவர்கள். அவருடைய குடும்பத்தை விசாரித்து, நலன் விசாரித்து, முன்னர் வந்த நோயினுடைய தன்மை விசாரித்து, இன்றைக்கு வந்திருக்கிற நோயினுடைய தாக்கத்தினுடைய ஆரம்பத்தை கண்டறிந்து அதற்கு ஏற்ற எளிமையான மருந்துகளை எடுத்து எழுதி கொடுத்து மிக அற்புதமான ஒரு மருத்துவ சேவையிலே மாமனிதராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் டாக்டர் சதாசிவம் அவர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. எனவே அன்பு சொல்லுவார், குன்றன நிற்றல் வேண்டும், குடையன பணிதல் வேண்டும், மன்றினில் உயர்தல் வேண்டும், மனதினில் அமைதி வேண்டும், நன்றென நினைப்பதெல்லாம் நடத்திடும் துணிவு வேண்டும், நிறையுள்ள மனைவி வேண்டும், நிகரிலா குழந்தைகள் வேண்டும், முறையுள்ள செல்வம் வேண்டும், முனிவிலா நட்பும் வேண்டும், கரையிலா புகழும் வேண்டும், கலக்கமில் உடலும் வேண்டும் என்று கண்ணதாசன் சொல்லுவார். இந்த 12 வரிகளும் அவருக்கு பொருத்தமான அற்புதமான வரிகள். நல்ல நிறையுள்ள மனைவி, 3 மகன்கள், 2 மருத்துவர்கள், மக்களோடு பழகுகிற ஒரு அன்புள்ளம் கொண்ட தங்களுடைய மகன்களை தந்தை மகற்காற்றுவதாகவும் மகன் தந்தை காற்றும் நெறிகளை வள்ளுவம் சொல்லுவதைப் போல அற்புதமாக வளர்த்திருக்கிற ஒரு அற்புதமான மருத்துவர் டாக்டர் சதாசிவம் அவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஆர்ப்பாட்டத்தை, ஆரவாரத்தை, பகட்டை, பந்தாவை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது என்பது அவருக்கு மிகப்பெரிய கூடுதல் சிறப்பாகும். அதை போல டாக்டர் சதாசிவம் அன்று முதல் இன்று வரை அன்றைக்கு எப்படி பார்த்தோமே, எப்படி பழகினோமோ, எப்படி பேசினோமோ அதே நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் டாக்டர் சதாசிவம் அவர்கள். எனவே ஆரம்ப காலத்துல சொன்னாங்க, அவரு நல்லா பேண்ட் போட்டு ரெண்டு பக்கம் பாக்கெட் இருக்குமா, அவரே வைத்தியம் பார்த்துட்டு அந்த காசெல்லாம் பேண்ட் பாக்கெட்ல வச்சிருப்பாங்க.
நம்ம இலக்கியவாதிகள் திராவிட கழகத்துக்காரங்கெல்லாம் ஐயாவை போய் கும்பிட்டா ரெண்டு பையிலையும் கைவிடுவாராம். எவ்வளவுன்னு என்ற கதையெல்லாம் கிடையாது, எவ்வளவு வருதோ அப்படி எந்த வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த திராவிட கழகம், இலக்கிய கழகங்கள், இலக்கிய ஆர்வலர்கள், இலக்கிய அமைப்புகள் இவற்றுக்கெல்லாம் அந்த தர்மபுரியில் பிறந்தாலே இலக்கியம் தானாக கூட வரும். எனவே அந்த ஒரு ஆற்றலாளராக பல்வேறு இலக்கிய அமைப்புகளுக்கு மிகப்பெரிய கொடைஞராக விளந்தவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் சதாசிவம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, அடுத்து ஒரு பெரிய விருந்து காத்திருக்கிறது. இலை பரப்பப்பட்டு விட்டது, 16 வகை பட்சணங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு விட்டன. அந்த விருந்திற்காக காதுகளை தீட்டிக் கொண்டு நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறீர்கள். டாக்டர் ரமேஷ் அவர்கள் வாழ்க்கையின் இனிமையை பேச இருக்கிறார்கள். எனவே வள்ளுவத்தின்படி வாழுகிற ஒரு மாமனிதர் டாக்டர் சதாசிவம் அவர்கள். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று சொல்லுகிறது வள்ளுவம். நீ எந்த செயலை செய்தாலும் அந்த செயலிலே பெருமை கூட்டுகிற வகையிலே செய்ய முடியுமானால் அந்த செயலை தொடர்ந்து செய், இல்லாவிட்டால் செய்யாதே என்பது. அந்த நெறிப்படி ஒரு புகழை தோற்றுவித்து அந்த புகழை காத்து கொண்டு வருபவர் டாக்டர் சதாசிவம் அவர்கள். மிகச் சிறப்பாக டாக்டர் ரமேஷ் அவர்களுக்கு பிடித்தமான அற்புதமான குறள் அழுக்காறு. அடுத்தவன் உயர்ந்திருக்கிறானே என்ற பொறாமை அவரிடம் இதுவரை இல்லை. அடுத்தவர்கள் பெரிய மருத்துவமனை கட்டியிருக்கிறார்களே, நாமும் கட்ட வேண்டும் என்ற அழுக்காறு அவரிடம் இதுவரை வந்ததே இல்லை. தான் ஒரு பெரிய மனிதராக சமுதாயத்திலே காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற அழுக்காறு அவருக்கு இதுவரை வந்ததே இல்லை. அழுக்காரை அடுத்து வள்ளுவன் சொல்வது அவா, பேராசை. அவர் நினைத்திருந்தால், அவர் சற்று அசைந்து கொடுத்திருந்தால் 3 மாதத்திற்கு ஒரு புதிய ரக கார் அவருடைய ஆஸ்பத்திரி முன்னாலே வந்து நிற்கும். ஆனால் அந்த ஆசைகள் அவருக்கு வந்ததே இல்லை. தான் தானாக இருக்க வேண்டும் என்கின்ற நெறியிலே ஆசை உண்டு, ஆனால் பேராசை கிடையாது. எனவேதான் அழுக்காறு அவா. மூன்றாவது வெகுளி. கோபம் அவர் முகத்திலே வந்ததை பார்த்ததே இல்லை. அப்படி கோபம் வந்தாலும் கூட நோயாளியுடைய நலன் கருதிய கோபமாக இருக்குமே தவிர அவருடைய உண்மையான கோபமாக இதுவரை அவர் நான் என்னுடைய 63 ஆண்டு காலத்தில் பார்த்ததே கிடையாது. ஆக அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல். அவர் பேசுகிற அத்தனை சொற்களும் மணியான சொற்கள். அவர் உச்சரிக்கிற சொற்கள் வாழ்த்துக்கள் நிறைந்த சொற்கள். அவருடைய விசாரணைகள் அன்பு கலந்த விசாரணை. அவருடைய வாழ்த்துதல்கள் உள்ளார்ந்த வாழ்த்துதல்கள். இப்படி அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்ற நெறிப்படி வாழ்பவர் டாக்டர் சதாசிவம் அவர்கள். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழெல்லாம் ஒன்றாது நிற்பது ஒன்று இல் என்பது வள்ளுவம் அழுத்தி கூறுகிற ஒரு நெறியாகும். எனவே அந்த புகழை இலக்காக கொண்டு மிகச் சிறப்பாக மக்கள் மத்தியிலே கரூரிலே மருத்துவர் என்று சொன்னால் எல்லாராலும் உச்சரிக்கப்படுகிற டாக்டர் சதாசிவம் அவர்களுடைய பெருமையை அவர்களுடைய வாரிசுகளாக வளர்ந்து கொண்டிருக்கிற நவீன் அவர்கள், அருண் அவர்கள், இவர்களெல்லாம் இந்த பெருமையை இன்னும் உயர்த்தி மகன் தந்தை காக்கும் நன்றி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள்ளும் சொல் என்பதற்கு ஏற்ப உங்களுடைய பயணங்கள் இலக்கிய வயப்பட்டதாக, நல்ல அறநெறி வயப்பட்டதாக, இதை போன்ற நல்ல சற்சங்கங்கள் கூடுவது நோக்கியதாக இருந்து தந்தையினுடைய பெருமையை அவர் இன்னும் ஒரு 50 ஆண்டு காலம் உங்களுக்கு காத்து தர காத்திருக்கிறார். தொடர்ந்து அந்த பெருமையை காக்க வேண்டிய பொறுப்பு அந்த குடும்பத்தைச் சேர்ந்த உங்களுக்கு உண்டு. எனவே நீங்கள் உங்களுடைய சில தடைகளை எல்லாம் கூட உடைத்துக் கொண்டு சமுதாயத்தோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற பணிவான வேண்டுகோளை வைத்து டாக்டர் சதாசிவம் அவர்கள் நல்ல நலத்தோடும் வளத்தோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் அமைதியோடும் இன்னும் பன்னெடுங்காலம் இந்த பூவிலே சிறந்து உயர்ந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என் வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.